ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலுக்கு இருக்கிற எல்லா வீடியோஸையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தது ஆஃப்டர் நக்கீரன் இன்டர்வியூ வித் இர்ஃபான் நான் பார்த்த இன்டர்வியூ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jyothika அண்ட் கோபிநாத்தோட இன்டர்வியூ தான். இது கிட்டத்தட்ட ஒரு 3 பார்ட்டாக போட்டிருந்தாங்க பிஹைண்ட் வுட்ஸில். அதில் கோபிநாத் வந்து சூப்பராக கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாரு. அந்த கண்டினியூஸாக இன்னொரு 10 எபிசோட் எடுத்தால் கூட போகும், அந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருந்து jyothika அண்ட் கோபிநாத்தோட இன்டர்வியூ. 20 மினிட்ஸ் அந்த 3 இன்டர்வியூமே ஈச் 20 மினிட்ஸ்னால் 1 hour வந்து jyothika வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. Not 1 hour extra கூட இருக்கும். இவங்க போட்டது வந்து 1 hour. அப்போ எக்ஸ்ட்ரா எவ்வளோ நேரம், ஆல்மோஸ்ட் 1 hour to 2 hours வந்து இருந்திருக்கலாம் இன்டர்வியூ. அவ்வளோ பொறுமையாக jyothika வந்து எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அதில் மெயினாக வந்துட்டு jyothika நான் இதை கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் மக்கள்கிட்டன்னு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, sivakumarukku ஜோதிகாவுக்கும் பிரச்சனை, sivakumar வந்து ஜோதிகாவை நடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய வதந்தி வந்து போய்கிட்டு இருக்கு. அது உண்மை கிடையாது. ஆக்சுவலி என்னோட mother in law and father in law தான் வந்து என்னை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க நடிக்கிறதுக்கு. நான் ஷூட்டிங் போனேன்னா எனக்கு கரெக்டாக அந்த சாப்பாடு லஞ்ச் எல்லாமே வந்து அத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு jyothika சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து தெரியுது எவ்வளோ விமர்சனங்களுக்கு உட்பண்றாங்க ஒரு சினிமா துறையினர் அப்படிங்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், jyothika என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோபிநாத் வந்து நீங்கள் எப்போ tamilnadu வருவீங்க surya jyothika அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நிறைய வாட்டி கேட்டிருந்தாரு. அதுக்கு jyothika சொல்லியிருந்தாங்க ஸ்வீட்டாக, இது என்னோட அப்பா வீடு, mumbai வந்து என்னோட அம்மா வீடு, ஸோ எனக்கு ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், sivakumar வீட்டில் எப்பயுமே வந்துட்டு காலையில எழுந்திரிச்சு யார் எங்கே போனாலும் பரவாயில்ல, lunch or dinner, either lunch இல்லைன்னா டின்னர், ரெண்டு வேளையில ஏதாவது ஒரு வேளை எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு குடும்ப கட்டுப்பாடு வந்து இன்னுமே வீட்டில் இருக்கிறதாகவும், அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், எல்லாத்தோட கான்வர்சேஷனும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி jyothika வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இவங்க வந்து இப்போ வெளியில் போனதுக்கான ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கிட்ஸோட எஜுகேஷன் அண்ட் பிஸ்னஸ் அண்ட் சில பல நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால தான் வந்து surya அண்ட் jyothika வந்து அங்கே மூவ் ஆயிருக்காங்க. அண்ட் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிகாவோட அம்மா அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. jyothika ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி tamilnadu க்கு வந்து ஸ்டே பண்ணி இங்கே ஒர்க் பண்ணி கெரியர் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால அவங்க அப்பா அம்மா கூட ஒரு தனிப்பட்ட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டது கிடையாது. ஸோ அவங்க வயசான காலத்தில் இருக்கும்போது நம்ம அவங்க கூட இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் jyothika வந்து அங்கே போயிருக்காங்க. அண்ட் ஜோதிகாவும் அவங்களோட அம்மாவும் ரொம்ப நேரம் ஐ மீன் ஜோதிகாவும் அவங்க அம்மாவும் ரொம்ப நேரம் இன்னைக்கு வரைக்கும் சூர்யாவோட அம்மா கூட டெய்லி ஃபோன் பேசிக்கிட்டு தான் இருக்காங்களாம். அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது jyothika சொல்லியிருந்தாங்க. அண்ட் surya jyothika இடையில இருக்கிற காதலை வந்து யார் ஃபஸ்ட்டு ஃபேமிலியில் சொன்னது அப்படின்னு வந்து கோபிநாத் கேட்டிருந்தாரு. அதுக்கு jyothika சொன்னாங்க, I think it's media அப்படின்னு. ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு இந்த கான்வர்சேஷன். அண்ட் ரொம்ப போராடி தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி jyothika சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு பிஸியான டைம், பீக்கான டைம், அந்த டைமில் வந்து எல்லா ப்ராஜெக்டையும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு சூர்யாவை கல்யாணம் பண்ணுறதா இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அடுத்தடுத்து பிளான்ஸ் இருந்துச்சு, பேபி பிளான் அண்ட் பேபிஸ்க்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அவங்க க்ரோ ஆகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இந்த டிசைட் பண்ணியிருக்கோம். Next business and business development, parents responsibility இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி jyothika சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட் அண்ட் சாஃப்டாக போச்சு இந்த கான்வர்சேஷன். அண்ட் இது வந்துட்டு நிறைய விஷயங்கள் எனக்கு மறந்துருச்சு. நல்லா டீப்பாக ஒவ்வொரு கொஷினும் அழகாக கேட்டிருந்தாரு கோபிநாத். அதுக்கு jyothika சூப்பர் சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் jyothika இனிஷியலாக tamilnadu வந்தப்போ நக்மாவோட வீட்டில் தான் தங்கியிருந்ததாகவும் அங்கேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி தேடி ஒர்க் பண்ணதாகவும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் kaaka kaaka படத்துக்கு நீங்கள் தான் சூர்யாவை ரெக்கமெண்ட் பண்ணீங்களா அப்படின்னு கோபிநாத் கேட்டதுக்கு எஸ் அப்படின்னாங்க. அண்ட் என்ன ரீசன் அப்படின்னு கோபிநாத் 2-3 டைம்ஸ் கேட்கும்போது அந்த ரீசன் தான் உங்களுக்கு தெரியும்ல, what is that, I love Suriya அப்படின்னு ஸ்வீட்டாக சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த இன்டர்வியூ ரொம்பவே சூப்பராக போச்சு. டைம் இருந்தால் அந்த 3 இன்டர்வியூ நீங்கள் போய் பாருங்கள். How to be mature அப்படிங்கிறது எந்த ஒரு ஸ்டேஜுக்கு போனாலும் நம்ம எவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தில் வந்து அந்த வீடியோஸில் வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ வரைக்கும் நம்ம வீடியோ கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Bye, take care. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.